ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்த இடம் தான் கானாடு காத்தான். இது தாங்க ஒரு பேலஸ்லாம் இருக்கிற இடம் தான் கானாடு காத்தான். நிறையா பேலஸ் இருக்குது. நீங்கள் சுற்றி பார்க்க வரதா இருந்தால் இங்கே கானாடு காத்தானுக்கு வாங்குங்க. இது உள்ளே போகணுன்னா ஐம்பது ரூபா கொடுத்து போகணும். நெல்லி காட்டனுங்கிற ஒரு இடத்துக்கு தாங்க நாங்கள் வந்து அது ஏற்ற மாதிரியே இருக்குதுங்க. அது உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எப்படி இருக்குது அந்த காட்டன் உள்ளே தயாரிக்கிறாங்கங்க. இங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோங்க. அப்படி நாங்கள் போன இடம் தான் இதிலே வந்து பாபின் இதான் சொல்கிறாங்க. பாபினா அதில் சுற்றி இதில் தான் நெய்கிறதுங்க. சுத்தமான காட்டன், அதாவது செட்டிநாடு காட்டனுங்க. இது வந்துங்க செட்டிநாடு காட்டன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயிரம் ரூபாயில இருந்து இதில் இருக்குதுங்க புடவைங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சுத்தமான காட்டன் தாங்க இது. இங்கே யாராவது வாங்க வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். துணியெல்லாம் இருக்குது, நிறைய காட்டன் புடவைங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
ஓ, பாதி சுத்துறது இங்க சுத்தி கொடுத்தா நெய்றது அப்படிங்களா? சரி சரி. ஆ
நம்ம எப்படி மிஷினுக்கு நூல் கொடுக்குறோமோ அது மாதிரி இங்கே நூல் சுற்றி கொடுத்தாதான் இதில் வந்து அவங்க அதை தறி நெய்ய முடியும், புடவை நெய்ய முடியுங்க.
ஓ, இங்கே போட்டு சுத்தணும். அப்பதான் நான் இது பண்ண முடியும். இங்க வாங்க சி.
இதில் நூல் சுற்றி தாங்க அதில் கொடுப்பாங்கங்க. இதெல்லாம்
அப்படியா? இருக்கலாமா? சும்மா உட்காந்து நான் உட்காந்து எப்படி?
ஒண்ணும் தெரியாது. கடையில ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துல ஒரு நாள் சாப்பிடலாம். கொழுப்பு அந்த எண்ணெய். எங்க அம்மா சொல்லுவாங்க, நம்பல. கடையை வாங்கி என்ன பண்ண? ஒரு கோபம் இருந்தா யார் பாக்குறா? அது நீங்க சொல்லக்கூடாது.
வாயில தண்ணியை ஊற்றி உப்பிச்சு மூச்சு விடாம வச்சுட்டு
அதெல்லாம் பண்றது.
நீங்க சொல்றது நான் பண்ணுவோம், நீங்க சொல்றது அது லைன்ல சொல்றாரு, அதெல்லாம் சொல்லாது.
குருநாதையா வரதான் செய்யுது.
ஆ, ஒரு அதெல்லாம் வர வர
அம்மா, அது மெதுவா தான் இருவா.
அன்னைக்கு போது நல்லா இருக்கும் அவருக்கு.
இங்க ஒண்ணு இருக்கு, வாங்க.
நான் நிற்கிறேன் இரு.
ஓகே, அந்த அக்கா வந்து அது கேட்கணும். காட்டன் செட்டிநாடு காட்டன் இதெல்லாம் என்ன ரேட்டு?
தெரியல, ரேட் என்னன்னு தெரியல.
சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு இதெல்லாம்.
சாப்பிட்டுட்டு இருக்கா?
ம்.
ம்.
என்ன ரேட்டுக்கா?
இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா. ஃபுல்லாகவே இங்கே நெய்யறது தான் இதெல்லாம்.
ம்,
என்ன இது பண்ணி வைக்கிறது.
ஆமாம்.
ஆ.
போடலையோ?
இருக்கட்டும்க்கா, போதுக்கா.
இதுவும் இதே ரேட்டா?
அதெல்லாம் சுடிதார் மேடம், ஆயிரத்தி ஐநூறு.
சுடிதாரா?
ம், சுடிதார்.
ஆ.
கிளம்பிட்டீங்களா?
சுடிதார்
வெளிச்சரிக்கப்பட்டது.
நல்லா இருக்கு.
ஆ வெள்ளி ஜரிகை போட்ட மாதிரி.
கலர் சூப்பரா இருக்கு.
ம்.
ஆ.
இந்த இடத்தோட பேர் என்னக்கா?
ஆ கண் இது கண்ணாடி கத்தான்.
இந்த கானாடி காத்தான்.
ம். சரி. நீங்க வைங்க, நான் கூப்பிடுறேன், வீடியோ எடுத்து.
இது பாவாடை சட்டை நானூறு ரூபா.
இது என்ன ஏரியாக்கா?
ஆ காடு காத்தான்.
கண்ணாடி காத்தான்னா
காடுகாத்தான்ல என்ன ஏரியான்னே?
ஏரியா பேர் தெரியலையே. இந்த அக்கா கேட்போம்.
அப்படியா? இங்கேயே கூடையெல்லாம் கையால பின்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணாடி காத்தான்னா
கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. ஓலைப்பெட்டி, அந்த காலத்துல யூஸ் பண்ற ஓலைப்பெட்டி, சொலகு இதெல்லாம் இருக்கு. நல்லா இருக்கு. சேலையெல்லாம் சூப்பரா இருக்கு.
சிவிசிடி தெருவா.
இங்கே பேசு.
சிவிடி
நல்லா பேசு.
சிவிசி டிவி வீதியா?
சிவிடி தெரு.
இந்த அக்கா எடு சொல்றது எடு.
சிவிடி தெருவா?
ம்
இந்த அக்கா சொல்றது எடு.
நான் பேசி எடுக்கிறது. ஆஹா,
எடுங்கக்கா, பேசுங்கக்கா, வாங்கக்கா. இது எத்தனை வருஷமா இங்க ஆரம்பிச்சிருக்கீங்கக்கா?
நீங்க தானே
இது எத்தனை வருஷத்துல இருந்து இருக்கு?
அது அக்காட்ட நம்ம இப்போதே புதுசாக வந்திருக்கோம்.
அப்படிங்களா? சரி சரி.
ம் அக்காட்ட கேளுங்க, விவரம் சொல்லுவாங்க.
இங்கே வந்து பெட்டியில இங்கேயே முடஞ்சி வைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
ஆ வாங்கி விற்கிறது கொண்டு வந்து
ஆ வாங்கி.
எல்லாமே இங்கேயே தெரிச்சது.
கொடுப்பாங்க.
கையா
ஆ
அக்காட்ட கேளுங்க, அக்கா விவரமாக சொல்லுவாங்க.
கைத்தறி நெசவு ஃப்ரெண்ட்ஸ். இது
ஆ அக்காட்ட
ஏன்னா நமக்கு
கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு.
கேளுங்க.
தெரியாதுல்ல.
ஆமாம், அக்காட்ட கேளுங்க.
ம்.
அக்காட்ட கேளுங்க அவங்க.
எல்லாம் டவல் ஃபுல்லாக இங்கே நெய்கிறதாக்கா?
ஆ எல்லாமே இங்கே தான்.
இங்கேயே தயாரிக்கிறது தான்
போர்வை போர்வை
போர்வை
எல்லாமே.
ஜமக்காலம்.
போர்வையெல்லாம் எவ்வளோமா வரும்?
ஆ
ஆ
போர்வையெல்லாம்
போர்வை ஜம.
போர்வை நானூற்றம்பது ரூபா, இது முந்நூற்றம்பது ரூபா.
எவ்வளோ வரும்? இது ஜமுக்காலம்?
அது ஜமக்காலம் அது அதுலேயே விலை போட்டுருக்கும்.
அப்படியா?
ஒன்று ஒன்று ஒரு ஒரு விலை.
ஆ.
அதனால் அதிலே இருக்கும்.
அதெல்லாம் ஓ நூலா?
இந்த இதெல்லாம் ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறு.
இதெல்லாம் ஆயிரத்தி இரநூறு. சூப்பராக இருக்கும்.
ம். எல்லாமே இந்த ஜரிகை வச்சது, வ- தங்க ஜரிகை போட்ட இதுவா இருக்குது.
அது வந்து முந்தி வர்றது முந்தானை.
பார்டரு. ஆ.
இதெல்லாம் உங்கள் ஒரு ஆளுங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
பர்பிள் கலரு. நான் இதை தான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பராக இருக்கும்.
லாவெண்டர், லாவெண்டர் கலரு.
ஆ லேவண்டர்.
ஆ, இந்த கலர் தான் ட்ரெஸ் எடுக்கணும் ட்ரெஸ் எடுக்கணும்னு இருந்தேன்.
நல்லா இருக்கும். சாரி தான்.
ஆ.
ப்ளவுஸ் இதுலேயே ப்ளவுஸ் வரும்.
வாடாமல்லி கலரா?
நல்லா இருக்குல்ல?
ஆ.
இல்லை ப்ளவுஸ் வரும், தச்சுக்கலாம்.
ஆ. உங்களுக்கு வருமா?
ம்.
நீங்கள் எந்த ஊர் தானா? வெளியூரா?
நான் வந்து பள்ளத்தூர்.
அவங்க
அவங்க வந்து காரைக்குடி.
காரைக்குடி. வேஷ்டியாக்கா அது? வேஷ்டியில் இங்கே தயாரிக்கிறீங்களா?
இது வேஷ்டி இல்லை, துண்டு. இதுதான் வேஷ்டி.
துண்டு இதுதான் வேஷ்டி, ஃபுல்லாகவே வேஷ்டி.
ஆ இது இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது, நானூற்றம்பது.
ஆ முந்நூற்றம்பதுல இருந்து
ம் ஆ
வெள்ளை வேஷ்டி.
எல்லா வேஷ்டியும் இருக்கு.
இதெல்லாம் துண்டு நூற்றம்பது ரூபா. இது எடுத்தால் நூற்றம்பது ரூபா.
ஆ எது எடுத்தால் நூற்றம்பது ரூபா.
பெரிய துண்டு. அப்புறம்
பெரிய துண்டு. ஆ இதெல்லாம் இந்த காட்டனா?
அதெல்லாம் அறநூறுவா மேடம்.
இதில் அறநூறுவா.
ம், அறநூறு எழுநூறுல இருக்குது.
ஆ
ரெண்டு சைஸ் இருக்குது அதில்.
ஆ
இதெல்லாம் எழுநூறுவா, இதெல்லாம் அறநூறுவா. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு காட்டன்.
நல்லா கலர்லாம் போயிடுச்சு, ஒரே மாதிரி இருக்குது.
ஆ.
கலர் கூட போயிடுச்சு. பாருங்களேன், இதெல்லாம் அறநூறுவா தான், நல்லா இருக்கும்.
ஆ இதில் சுங்குடி.
சுங்குடி.
சுங்குடி சேலை.
சுங்குடி சேலைங்களா? ஆ.
ம்.
இந்த கலர் நல்லா இருக்கு. பிஸ்கெட் இருக்கு, காஃபி கலர்.
ஆ,
கூட இங்கே தயாரிக்கிறதா வெளியில இருந்து வரதா?
வெளியே இருந்து ஒரு அக்கா கொண்டாடுவாங்க.
ஆ இங்கே தயாரிச்சு கொண்டு வர
இந்த
ஆனா பின்றது தானே?
பின்னுறது
ஆ, இதெல்லாம் செட்டு, இதெல்லாம்
பின்னல் கூட. ஆ.
செட்டு.
செட்டு.
ஆ
இதெல்லாம் ஆ,
சின்ன கூடை அடுக்கடுக்கா இருக்கும் உள்ள.
ம்.
இந்த இது என்ன மட்டை? பணம் பண மட்டை.
பனை மட்டையில் செய்கிறது. பனை மட்டையில் செய்கிறதோ இது?
பனை ஓலை.
பனை ஓலையில்.
பண ஓலை.
ஆ கூடை. இதுவும் பனை ஓலையில் செய்கிறதோ?
ஓலைப்பெட்டின்னு சொல்லுவா. அதான் ஓலைப்பெட்டி.
ஓலைப்பெட்டி.
இந்தா இருக்குல்ல ஓலை பெட்டி,
அதான் ஓலைப்பெட்டி.
ஓலைப்பெட்டி.
இதுலேயே கலர் கொடுக்குறது இது.
ஆமாம், ஓலைப்பெட்டி இந்த இருக்கு பாரு.
சொலகு.
நம்மளாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு பெட்டியெல்லாம்.
ம்.
என்னை கேட்பாங்க எல்லாரும், சுற்றி பார்க்கறதுக்கு இங்கே என்ன இருக்கு என்ன இருக்குன்னு.
இங்கே தான் வீடு பக்கத்தில் வீடு இருக்குல்ல.
ஆ பேலஸ்.
ம், வேலை இங்கே எத்தனை வீடு இருக்குது?
ஆமாம்.
இந்த வீதியில் நாலு வீடு இருக்குது.
ஆ
அப்புறம் இங்கே போய் ராஜா வீடு அங்கே அங்கே இருக்குது.
ஆ ராஜா வீடு. ஆ
ஆனால் ஐம்பது ரூபா இங்கே பார்க்குறதுலாம்.
இங்கே ஆமாம், இங்கே இப்போ தான் பார்த்துட்டு வரோம்.
உள்ளே போய் வந்தால் அப்படியா?
அங்கே ஆனால் திறக்க மாட்டேங்கிறாங்க.
அங்கே போ யாரையும் விட மாட்டேங்கிறாங்க.
ஆ திறக்க மாட்டேங்கிறாங்களே.
ஆ, போல விட்டுட்டு தான் இருந்தாங்க.
ஆ
ஏதோ சாமான்லாம் காணாமல் போச்சான், வந்தவங்க
நாங்களே
ஓ கா ஆ ஆ ஓ சரி சரி.
எடுத்து போயிட்டா போல. அதனால வந்து விடுறதில்ல.
இல்ல இல்ல இல்ல, வீடியோ போடுறதுக்காக கேட்டோம். போடல, வீடியோ போடுறதுக்காக. இது பேண்ட்டு, இது டாப்பு, இது ஷாலா?
இந்த இங்கே ஆமாம்,
அது அந்த கலர் நல்லா இருந்துச்சு.
பாவாடை சட்டை மாதிரி கூட தைக்கலாமா இந்த பெரிய பிள்ளைங்களுக்கு?
இந்த இதெல்லாம்
லெஹெங்கா மாதிரி.
ம் இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க இதெல்லாம்.
ஆ, நீங்க அந்த எடுத்து இந்த வெள்ளி ஜருகு நல்லா இருந்தது.
ஆ வெள்ளி ஜரிகை நல்லா இருக்கு.
அதெல்லாம் இந்த பாவாடை மாதிரி தைக்கிறாங்க.
ஆ
பாவாடை ஜாக்கெட்டு,
ஆ, வெள்ளி ஜருகை மயில் கலர் நல்லா இருக்கு.
பாவாடை சட்டை மாதிரியா?
பாவாடை ஜாக்கெட்
மயில் கலர்ல நல்லா இருக்கு.
இது சாரியா இருக்குமா இதே கலர்ல இதே மாதிரி?
தைச்சிக்கிட்டு. ஆ இருக்கும் மேடம். அப்புறம் இந்த தறி இது வராது, அது சின்ன பார்டராக வரும்.
ம்.
இந்த பாருங்களே, வெள்ளி தறி வராது, சின்ன பார்டர் தான் வரும்.
வெள்ளி ஜரிகை வச்சது ஒரே கலர்ல. ஆனா இது கொஞ்சம் இதுவா இருக்கே, அந்த மாதிரி இல்லையே.
சின்ன பாத்திரம்.
அது உள்ள அது இதுவும் இது பார்டர்
அப்படியா?
ஆ
சின்ன பார்டர் கேட்குறாங்கல்ல அது.
ஆ.
சின்ன பாத்திரம் கேட்குறது.
ம்.
ஆ சரி சரி.
வேணும்னா சொல்லி அது கூட எடுத்து கூட பாவாடை ஜாக்கெட் தச்சுக்கிட்டு தாவணி வேறு வேறு எடுத்துக்கலாம்.
இது வந்து
ஆ
இது எப்படி ஒரே துணியா தானே இருக்கு? இது சேலையாவும் கட்டலாமா அப்ப?
சேலை கட்ட வராது, தாவணி பாடைக்கு தான் வரும்.
கட்ட வராது. ஆ, இது ஷாலு. ஐயோ! யோசிச்சேனே.
அதனால பரவாயில்ல.
ஷால் இது.
ம்.
நீ வந்து இங்கே எடுத்துக்கிட்டீங்க, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. பேசாம சுடிதார் எடுத்து தைக்க தைக்கிறதுக்கு தான் எவனும் தைக்க மாட்டேங்கிறாங்களே இப்ப, அதுதானே பிரச்சனை. இந்த கலர் எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு.
இல்லை.
எடுத்து இப்போ தைக்கலைனாலும் அப்புறம் கொடுத்து வச்சுருந்தா ஒரு வாரம் கழிச்சு தைச்சி கொடுப்பாங்கல்ல.
ம்.
ம், நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ
பேண்ட்டு, டாப்பு ரெண்டுக்குமே ஒரே துணி தானா? இது துணி, ஷால் மட்டும் தனியா குடுத்துருக்கீங்க. இது நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
Double colour,
ஆ, shining.
ம்,
Double shining.
Double colour
நல்லா இருக்கு.
ம்.
செட்டிநாடு காட்டன் தானே இந்த காட்டன் நல்லா.
பொங்கலுக்கு வரலாமான்னு பார்க்குறேன் இப்ப. அதே மாதிரி இது வாடாமல்லி கலர்.
ம், நல்லா இருக்கு.
எல்லா கலருமே இருக்குது.
ஆ. இங்க எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. மாம்பழ கலர். ஆரஞ்சு மாதிரி கொஞ்சம்
இதெல்லாம் மூவாயிரத்தி எழுநூறு.
இது.
ம் ஆயிரத்தி ஐநூறு சுடிதார்.
அதுதான் இது மட்டும் தான் ஆயிரத்தி சில்ற.
இது புடவைங்களா?
இது புடவை சூப்பராக இருக்கும் கட்டினா.
இது புடவையா?
ஆ
ஆ, புடவை அது.
ஓ! இந்த பார்டர் வச்சிருக்கு. சில்வர் பா கோல்டன் கலர் பார்டர் வச்ச மாதிரி.
ம்
கோல்டு பார்டர் வச்ச மாதிரி.
நல்லாயிருக்கும். இது வாழநாறு பட்டு,
ம்.
சில்க் இது. ஆ, பட்டு அது.
பட்டும் தரிப்பீங்களா?
வாழநாறு வாழநாறு.
பட்டும் தரிப்பீங்களா?
ஆ ஆ வானர் பட்டு இது.
ம் இது டபுள் கலர், உள்ள ஒரு கலர் வரும், வெளியே இது.
பார்டர் முந்தி ஒண்ணு வரும், பார்டர் ஒண்ணு வரும்.
ம் பாருங்க உள்ள
கீழே இருப்ப நல்லா இருக்கு.
ஆ, உடம்புக்கு ஒண்ணு வரும், கா பாதத்துக்கு ஒண்ணு.
பாடி, இது வந்து பாடி, இது வந்து முந்தி, முந்தி
ஆ ஆ.
கீழே காட்டன் பாரு.
ஜாக்கெட்.
ஏ, அது வந்து கட்ட கட்டம் போட கண்டாங்கி சேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி
ஆ,
ம் இதெல்லாம் கண்டாங்கிட்டே போகிறோம்.
தானே? கண்டாங்கி. கண்டாங்கி.
கண்டாங்கி. ஆ, கண்டாங்கி சேலை இதெல்லாம்.
கண்டாங்கினா க கட்டம் போட்டது.
நூல் கண்டாங்கி.
ம் காட்டன்.
ஆ, எடு கண்டாங்கி சேலை.
ஆ எல்லாமே காட்டன் தான்.
ம்.
ம், எல்லாமே நூல் கண்டாங்கி நல்லா இருக்கு.
நூல் கண்டாங்கி. நல்லா இருக்கு. ம், கலரும் நல்லா இருக்கு.
இங்கேயே தறி நெய்யறதுனால நல்லா இருக்குது இங்கே.
வித் பிளவுஸ். இது பிளவுஸ் இருக்கு இதுல.
இதில் இருக்குது,
ம், வித்து ப்ளவுஸு.
ம்.
இதில் இருக்குது, இதில் இருக்காது.
இந்த கலரும் நல்லா இருக்குல்ல?
ஆ இதில் எல்லாம் இருக்காது.
இது எவ்வளோம்மா வரும்?
அதில் இருக்காது.
இது ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு.
இதுலேயும் ப்ளவுஸ் இருக்கும், இதுலேயும் இருக்காது.
ம்.
அதை விட்டுங்க, அது வந்து இப்போ
இது நல்லா இருக்கு.
அது கீழ இருக்கிறது நல்லா இருக்கு. வாடாமல்லி கலர் பார்டர் வச்சு.
வாடாமல்லி கலரு.
ஆ,
இன்னும் அந்த கலர் கூட சூப்பராக இருக்கு.
இதுவா?
ம், நல்லா இருக்கு. அது கீழே இருக்க நல்லா இருக்கு.
போர்டு, ஆமா போர்டு எடுக்கலாமே. போர்டு எங்க இருக்கு? ஃப்ரண்ட்ல இருக்கோ? அங்கேருந்து போர்டு.
இந்தியன் பேங்க் ரோடுன்னு சொன்னாலும் சொல்லலாம். சிவிசிடி ரோடு, பிவிஆர் ஹவுஸ்க்கு எதிர்த்தாப்புல நெல்லிக்கை.
ஆ.
சரி சரிங்கக்கா.
சேலை எடுக்கலையா?
இந்த
பொங்கலுக்கு தாக்கா எடுக்கணும். இப்ப சும்மா சுத்தி பார்க்க வந்தோம். ஐயா சொன்னாரு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
சரி சரி.
இப்போ வருவா கண்டிப்பாக எடுக்க.
ஆ சரி.
நான் இங்கே இதில் தான், இது எனக்கு தெரியாது. நாங்கள் இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன் தான் எடுப்போம்.
ம் ம்.